வணக்கம் நண்பர்களே. பொதுவாக ஒரு மனிதன் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளக்கூடாது என்பதுதான் சான்றோர்கள் பலராலும் சொல்லப்பட்டிருக்கிற வழிகாட்டுதல் ஆகும். நன்னூலாசிரியன் பவணந்தி அடிகள் தோன்றாத தோன்றி துறை பல முடிப்பினும் தான் தற் புகழ்தல் தகுதியன்றே என்று சொல்கிறார். இந்த உலகத்திலேயே இல்லாத ஒரு புதிய துறையை ஒரு மனிதன் உருவாக்குகிறான் என்று சொல்லி நினைத்து கொள்வோம். அப்படி ஒருவன் உருவாக்கி இருந்தால் கூட அந்த மனிதன் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ளக்கூடாது என்பது பவணந்தி அடிகள் காட்டுகிற வழியாகும். தோன்றாத தோன்றி துறை பல முடிப்பினும் தான் தற்புகழ்தல் தகுதியன்று. ஆனால் இன்றைய சமூகத்தில் மிக பல அறிவுத்திறன் வாய்ந்தவர்களும் சான்றோர் பெருமக்களும் நுண்ணிய அறிவுடையவர்களும் புதிய சிலரால் எள்ளி நகையாடப்படுகிற பொறாமை மிகுந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அப்படியானால் நான் யார், நான் எப்படிப்பட்டவன், எந்த தகுதிக்குரியவன் என்பதை அறிமுகம் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயம் கற்றறிந்த சான்றோர்களுக்கும் மிக நுண்ணிய அறிவுடையவர்களுக்கும் இன்று தேவைப்படுகிறது. அதனால் அதே பவணந்தி இடத்திலே நாம் கேட்கிறோம், என்னுடைய ஆற்றல் உணராதவரிடத்திலே நான் என்ன செய்வது என்று. பவணந்தி அடிகள் அந்த நூற்பாவை தொடர்ந்து எந்த இடங்களிலே ஒரு மனிதன் தன்னை புகழ்ந்து கொள்ளலாம் என்பதற்கும் வழிகாட்டுகிறார். மண்ணுடை மன்றத்து ஓலை தூக்கினும் தன்னுடைய ஆற்றல் உணரார் இடையினும் மன்னிய அவையிடை வெல்லுறு போதினும் தன்னை மறுதலை பழித்த காலையும் தன்னை புகழ்தலும் தகும் புலவோர்க்கே என்பது அடுத்து வருகிற விதிவிலக்கு நூற்பாவாகும். இப்பொழுது ஒரு மனிதன் தன்னை எப்பொழுது புகழ்ந்து கொள்ளலாம் என்று சொன்னால், ஒரு புதியதாக ஒரு மேடையிலே பேச வருகிற போது நான் எதை படித்திருக்கிறேன், எதிலே பட்டம் பெற்றிருக்கிறேன் என்று சொல்லலாம். மண்ணுடை மன்றத்து ஓலை தூக்கினும் தன்னுடைய ஆற்றல் உணரார் இடையினும். ஒரு புதிய ஊருக்கு செல்கிறோம், புதிய நாட்டுக்கு செல்கிறோம், அங்கே நாம் என்ன படித்திருக்கிறோம் என்று சொல்லலாம். மன்னிய அவையிடை வெல்லுறு போதினும் என்று சொல்லுகிற தர்க்க விவாத அரங்குகளிலே இருவரும் ஒருவரை மற்றவர் புரிந்து கொள்ளுகிற மாதிரியும் பார்வையாளர்கள் புரிந்து கொள்ளுகிற மாதிரியும் தங்களது திறமைகளை அறிமுகம் செய்து கொள்ளலாம். நிறைவாக பவணந்தி முடிக்கிறார், தன்னை மறுதலை பழித்த காலையும் என்று சொல்லுகிறார். உன்னுடைய ஆற்றலையும் அறிவையும் உணராத ஒரு மூடன் உன்னை பழிப்பான் என்று சொன்னால் உன்னை புகழ்ந்து கொள்ளலாம் என்று பவணந்தி அடிகள் வழிகாட்டி இருக்கிறார். எனவே தன்னடக்கத்தோடு இருப்போம். ஆனால் தற்குறிகள் நிரம்பிய இடங்களிலே நமது திறமையை, நமது அறிவை அறிமுகம் செய்து கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டால் நமது முழு திறமையோடு அறிமுகம் செய்து கொள்வோம். நன்னூலாசிரியன் பவணந்தி அடிகளுக்கு நன்றி கூறி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன்.